ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Mom 60. இன்றைக்கி வந்து சனிக்கிழமை. என்ன டிஃபன் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நான் ஒரு வேலை பார்த்துருக்கேன். இது என்ன பார்த்தீங்கன்னா பால் கொழுக்கட்டை பண்ணியிருக்கேன். இந்த பால் கொழுக்கட்டை எதனால் பண்ணேன் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். ஏன்னா காலையில் பால் கொழுக்கட்டைன்னு நினைக்க வேண்டாம். கொஞ்சமாக வந்து மாவு பிசைஞ்சேன் கொழுக்கட்டைக்கு. அது வந்து ஏற்கனவே பூரணம், எள்ளு பூரணம் இருந்தது வீட்டில், ஃப்ரிட்ஜில் இருந்தது. அதனால் அது அப்படியே வந்து சரி ரொம்ப நாள் வைக்க வேண்டாம். மாவு பிசைகிறப்ப பார்த்திங்கன்னா கொஞ்சம் மாவு வந்து அதிகமாகிடுச்சு. சரின்ட்டு நான் அதை தான் வந்து இப்படி அப்படியே பால் கொழுக்கட்டையாக மாற்றிட்டேன். எப்போயுமே வந்து நம்ம அந்த மாதிரி ஏதாவது கொஞ்சம் அதிகமாக அதிகமாக இருந்ததுன்னா அந்த மாவை என்ன பண்ணுறதுன்னு தெரியல, டக்குன்னு யோசித்து இந்த மாதிரி பண்ணோம். அது அப்படியே கொழுக்கட்டையாக போட்டு வெல்லம் போட்டு தேங்காய் துருவி போட்டுட்டேன். இங்கே வந்து கொழுக்கட்டை ரெடி ஆகிடுச்சு, எடுத்துடலாம். இது வந்து நம்மளோட எள்ளு பூரணம் கொழுக்கட்டையும் அந்த பால் கொழுக்கட்டையும் ரெடி ஆகிடுச்சு. இப்போ வந்து இன்றைக்கி ஸ்வீட்டு தான். இன்றைக்கி காலையில் பிரேக்ஃபாஸ்ட் நான் சும்மா அந்த காலத்தில் பண்ணுற மாதிரி கையில் அப்படியே அப்படியே வச்சு செய்துட்டேன். ஷேப் அவ்வளோவா இருக்காது. அவ்வளோதான். இப்போது சாப்பிட போகிறோம். பாருங்கள், பிரித்து காட்டியிருக்கேன் எள்ளு பூரண கொழுக்கட்டை. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக், ஷேர், சப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.